அக்கா, போன டைம் இந்த வாழையை வந்து பார்த்தேன்.
ம் ம்
பார்த்ததில் பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு தாக்கம் அதிகமாக இருந்துச்சு. வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும்போது கீழே எல்லாம் எதுவுமே கிடையாது,
ம் களை அதிகமாக இருந்துச்சு.
களையே கிடையாது, எதுவுமே கிடையாது. வாழையெல்லாம் ரொம்ப சுணங்கி போய் தண்ணி பிரச்சனை இல்லை, தண்ணி பிரச்சனையோட அது மாதிரி பார்த்தீங்கன்னா வாழையோட வேரோட்டம் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் நான் அவர்கிட்ட ஒரு சில புது முறையான விஷயத்தை அவர்கிட்ட சொன்னேன். உள்ளே வந்து இடைப்பட்ட பகுதியில் ஒரு மரத்துக்கு ஒரு பக்கம் மரத்துக்கு இடைப்பட்ட பகுதியில் வந்து கேப் இருக்குது, அதனால வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குது, வேர் அடி வேர் வந்து அதிகப்படையாக வந்து சேதாரமாகிறதுனால வந்து தண்ணி உறிஞ்சுதல் தன்மை குறைஞ்சு வாழை வந்து ரொம்ப வாடி போயிடுச்சு.
ம்
அதனால வந்து வாழை எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இடையில வந்து தட்டைப்பயிறு, கொத்தவரை, உளுந்து இந்த மாதிரி பயிர் போட்டிங்கனாக்க நல்லா உங்களுக்கு வந்து காடு ஃபுல்லாக நிறைஞ்சு சூரிய ஒளியானது கீழே பூமியில் படாமல் ஓரளவுக்கு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வாழையோட தாக்கம் வந்து அதிகமாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அவர் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னாக்க நான் சொன்னதை ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா தட்டாம்பயிறு வச்சிருக்காப்புல.
ம்
இப்போ தட்டாம்பயிறு வச்சிருக்கிறதுனால இந்த வாழையோட பகுதி பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாக இருக்குது. முன்னாடி ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு, காஞ்சி போய் இருந்துச்சு.
காஞ்சி போய் இருந்துச்சு. ம்
அதனுடைய தன்மையோட பார்த்தீங்கன்னாக்க இப்போ நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
ம்
இதை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் பழையபடி ரொட்டேட் போட்டு உழுது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்டைக்கு ஒவ்வொரு ஒரு தட்டு எருவு போட்டு அது கூட நுண்ணூட்ட கலவை சேர்த்து azospirillum, phosphobacteria, viride, potash bacteria இதெல்லாம் சேர்த்து கலந்து எருவு ஒரு தட்டு போட்டு நல்லா ரொட்டேட் போட்டு வெட்டி இதையும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கட்டையோட கட்டையோட அடிப்பகுதி அடிப்பகுதியில் ஒரு ஒரு மூணு தட்டு இருக்கிற மாதிரி வந்து மண்ணை குமிச்சு குமிச்சு வச்சு வச்சுட்டாங்கனாக்க கட்டையோட அடிப்பகுதி வந்து பெரு பெருக்கும்.
ம் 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 ம்
பெருக்கும்போது வந்து கார் கார் நல்லா போ போடும்.
தம்பி, இப்போ இந்த தட்டாம்பயிர் போடுறதுனால இன்னொரு அதிசயம் என்னன்னா, இந்த தட்டாம்பயிர் அப்போ வேரை பிடுங்குறோம்ல, அந்த வேரில் வந்து தலைச்சத்தை நிறையா சேமித்து வச்சுக்குமா.
என்னக்கா என்னக்கா அதிசயன்ற? ஆ
அப்போ இந்த வேரை வந்து அப்படியே காட்டில் அந்த காலத்துல எல்லாம் விடுவாங்க. அதாவது கடலை நட்டு ஓரத்தில் தட்டாம்பயிர் இதெல்லாம் நடுறாங்கல்ல, வேர் முடிச்சுள்ள பயிர்களில் தலைச்சத்தை அப்படியே பிடிச்சி வச்சுக்கிறோம்.
ஆ ம்
அது ஒரு பெனிஃபிட். இதை நம்ம ரொட்டவேட்டர் விடும்போது சத்தாகவும் ம்
ஆமாம், பல் நானும் இல்லைக்கா நானும் படிச்சிருக்கேன். அதாவது பயிர் வகை பயிர்ல எல்லாம் அடிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா வேர் முடிச்சிருக்கும். அந்த வேர் முடிச்சில் வந்து ரைசோ பாக்டீரியா இருக்கும்.
ம்
அந்த ரைசோ பாக்டீரியா வந்து நம்ம காற்றுல இருக்கிற ஈரப்பதத்தை உறிஞ்சி அது மாதிரி வந்து வேர்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்குன்னு நானும் படிச்சிருக்கிறேன்.
ஆ களையும் ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும்.
ஆ
இந்த தட்டாம்பயிறு நல்லா அதிக அளவு வளரும் போது அதை தலையெல்லாம் வெட்டி விட்டா தலைச்சத்து உரமாகவும் நமக்கு நிறையா கிடைக்கும்.
ம்
எருவு கொஞ்சம் போட்டாலே நல்லா எடுத்து கொடுக்கும்.
போதுமான. சரி
இதில் நல்லா பெனிஃபிட்டு. இது களை வளராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பயிர்களை தான் பெரும்பாலும் போட்டுக்கிட்டு இருப்போம்.
சரிக்கா, எல்லாம் உங்களோட முயற்சியில் தான்க்கா நான் இதெல்லாம் வந்து நீங்கள் சொன்ன அறிவுரைப்படி பார்த்தீங்கன்னாக்க நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
சரியா, போட்டது ரொம்ப நல்லதுயா.
ம்.